சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு எபிசோட் என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டினியூவாக அந்த சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. ஓப்பனிங் சீனில் வந்து நம்ம சீனுவோட அம்மா பத்மா வந்து ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் மாயாவை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க, அதில் எனக்கு சந்தேகம் இல்லை, நீங்கள் நல்ல விதமாக தான் பார்த்துப்பீங்க. ஆனால் இந்த குடும்பத்தில் அடுத்தடுத்தது என்ன நடக்கும் போகுதுன்னு பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? மாயா வந்து சீனுக்கிட்ட நடந்துக்கிற விதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. அண்ணி, நான் அதுவும் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருக்கேன். எனக்கு மாயாவோட நடவடிக்கையே பிடிக்கல. இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. நீ இத்தனை நாளாக வந்து இதை கேட்டிருந்தேன்னு வச்சுக்கேன், என்னால் எப்படி வந்து முடிவெடுப்பேன்னு தெரியாமல் தயங்கி தான் நின்றுருப்பேன். ஆனால் இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக தான் நடக்கும். உங்கள் அண்ணன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பத்மா கிட்ட. அண்ணி, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தில் அண்ணனையோ இல்லை சீனுவோ சந்தேகப்பட என்னால் முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒரு ஆள். அதே மாதிரி தான் மாயா. நான் சொல்கிறேன், இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கும். மாயானால் எந்த பிரச்சனையும் வராது. சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, உங்கள் அண்ணனோட பொறுப்பு. ரெண்டு பேரோட வாக்குறுதியை நீ நம்புறியா இல்லையா? நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சொல்லிட்டீங்களா அண்ணி, நான் ஹாப்பியாக போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல குடுக்குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து காட்டுறாங்க. அவங்க அண்ணனை பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. என்னம்மா வந்தது வராதம்மா, என்ன பிடிச்சி திட்டிகிட்டு இருக்க? பின்ன உன்னோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா ரகுராமுக்கு சந்தேகம் வர மாதிரி தானே இருக்கு. ஏலம் எடுக்கிற இடத்துக்கு எதுக்கு போன? 10 லட்ச ரூபா இடத்த வந்து எதுக்கு இவ்வளோ அதிகமாக வந்து ஏற்றி விட்ட? அது 20-30 லட்ச ரூபா கிட்ட வந்து ஏற்றி விட்டுட்டு கடைசியில் நீ வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, வாங்காமல் வந்துட்ட. இப்போ ரகுராமும் வாங்க முடியாமல் போயிடுச்சு. எதுக்கு தேவையில்லாம உனக்கு இந்த வில்லங்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரகுராமை பார்த்தா எனக்கு பழி வாங்கணும் தாம்மா தோணுது, மற்றபடி எனக்கு ஒன்றும் தோணல. நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், கடைசியில் இந்த கல்யாணம் வந்து நின்று போயிடுமா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சொல்கிற, இதனால வந்து இந்த கல்யாணம் வந்து நிற்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ரகுராமுக்கு கடைசி நேரத்தில் கூட நம்ம கார்த்தியால் தனாத்துக்கு டெய்லியும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா எந்த அப்பாவாவது அவரோட வாக்குறுதியை விட குழந்தையோட எதிர்காலம் தான் முக்கியம்னு நினைப்பாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவனுக்கு மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. எப்போதும் ஃபஸ்ட்டு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி வரிசையாக சொல்கிறாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, கல்யாணம், சாந்தி முகூர்த்தம். கல்யாணத்துக்கு முன்னாடி சாந்தி முகூர்த்தம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கிறத தவிர வேற எதுவுமே வழி இல்லைல்ல ரகுராமுக்கும் ஜானகிக்கும். அப்படி இருக்க சுச்சுவேஷனை தான் நம்ம இப்போ கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஓகேன்னா புரியுது. ஆனால் அதுக்கு தனா வந்து வீட்டை விட்டு வெளில வரும்ல, அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல புவனேஸ்வரி. சாத்தியம்தான், ஏதாவது ஒன்று ஏமாற்ற வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா பேரதிர்ச்சியாக ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்காங்க. என்ன செய்யணுன்னே தெரியாமல் அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் புவனேஸ்வரி அவங்க அண்ணன் 3 பேர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்னடா கார்த்தி, என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஏன் வந்து சரின்னு வாய் வார்த்தை மட்டும்தான் சொல்கிற, மற்றபடி இல்லை புவனேஸ்வரி வந்து நீங்கள் சொல்கிறீங்க இதெல்லாம் செய்யணும், நீங்கள் சொல்கிறது தான் செய்யணும்னு நான் இருக்கேன். ஆனால் இந்த சுச்சுவேஷனை வந்து தனாத்தோட நிலைமையிலேருந்து யோசிச்சா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டா. இல்லை டேய் வீட்டை விட்டே வரமாட்டா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதெல்லாம் பாசிபிளாக என்ன எதுன்னு தெரில, இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தனாவும் கோயிலுக்கு வராங்க. அந்த இடத்துல தந்திரமான முறையில் பேசுகிறாங்க. நாளைக்கு தனா உன்னோட பிறந்த நாள் தானே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்லும்போது நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் வந்து தன்னந்தனியாக வந்து இருக்கணும். நான் உனக்கு எல்லாத்தையும் வந்து சுற்றி காட்ட போகிறேன். உனக்கு எது எது பிடிக்குமோ அது எல்லாத்தையும் நான் உனக்காக அன்பா பாசமாக நடந்துக்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சும்மா பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து என்ன கோச் சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஊர் சுற்றணுங்கிறீங்களா? நிச்சயம் வந்து என்னால்னா எங்கள் வீட்டை விட்டுட்டுலாம் வர முடியாது, அதுவும் பொய் சொல்லிட்டுலாம் வரவே மாட்டேன், அது இத்தனை நாள் வரைக்கும் நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேட்ச் இருக்குன்னு சொல்லுமா, சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாதானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கோச் என்னால் முடியாது, இன்னமும் கோச்சு கோச்சுன்னு சொல்கிறேன், அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாற்றிக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு புரிஞ்சுக்கங்க. அப்போனா நீ என்ன நம்பலை அதானே சொல்ல வர, ஓகே நீ என்னை நம்பாதப்ப நமக்கு எதுக்கு கல்யாணம் வந்து நடக்கணும், அதெல்லாம் ஒன்று வேணான்னு சொல்லி கோச்சிட்டு போகிற மாதிரி இருக்காங்க. தனம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டன் ரைட்டாக போவே கூடாதுங்கிற மாதிரி தான் தீர்மானத்தில் இருக்காங்க. ஆனால் கடைசியில் கார்த்தி வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, நம்ம கல்யாணம் நடக்கணும்னா தயவு செஞ்சு நீ என் கூட வந்து தான் ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் வந்து உன்னோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இக்கு வச்சு பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கேட்டால் பேட்மிண்டன் விளாட்றதுக்காக பொள்ளாச்சிக்கு போகிறோன்னு சொல்லு, அவங்க சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டில் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கார்த்தியோட போகலாமா வேணாமா, அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் பொய் சொன்னதே இல்லையே, பொய் சொன்னாலும் கூட வந்து சீனு மாமா இருப்பாங்க, வேற எல்லாரும் ஆதரவு இருப்பாங்க, நான் மட்டும் தனியாக போனால் சரி வருமா வராதா, இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையே வந்து உடஞ்சிருமே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தனலட்சுமி அப்பன்னு பார்த்து இவன் என்ன தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா, இவளோட அக்காவை காணுமே, ஒருவேளை கோயிலேருந்து இவங்க பிரிஞ்சிட்டாங்களோ, அதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதி என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் விடு, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், எனக்கு சுத்தமாக வந்து முடியலை, எது செய்யணுன்னே தெரியல. அச்சச்சோ இவ சந்தேகப்படுறாளா, அப்போ நான் குழப்ப வேண்டியதான், என்ன ஆச்சுன்னொன்னே கார்த்தி சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீ இப்போ அவருக்காக ஆசைப்படி நீ வெளியில் போகலான்னு வச்சுக்கியேன், நாளடைவில் இதுவே உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன்னை வந்து விரும்ப மாட்டாப்ல, உன்னை தள்ளி வச்சிருவாங்கன்னு சொல்லி கண்டதையும் வந்து சொல்லி விட்றாங்க அந்த இடத்துல. கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிட்டு தான் தீரணும், ஆசைப்படுறதெல்லாம் அவர் என்ன பெருசாக உன்கிட்ட கேட்க போறாரு, கையை பிடிச்சிட்டு நடக்கணும், உன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரெண்டு பேரும் வந்து வெளியில் பீச் பார்க்குன்னு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவார். நாளைக்கு உன் பிறந்த நாள் வேற, நீ அவர் கூப்பிட்டா போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி வேற வழி இல்லையா? ஆமாம், நீ தான் அவருக்கு வந்து மரியாதை செஞ்சு கொடுக்கணும், நீ நம்பலையான்னு கேட்குறாரு. பார்த்துக்கம்மா, இது உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை சமாச்சாரம், ஒரு நாள் ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை வந்து தொலைச்சிடாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போகாமல் விட்டுட்டேனா அப்புறம் பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்கிறப்ப கீழே கொடுக்கணும்னு வராங்க. எனக்கு நாளைக்கு மேட்ச் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரமணி பாட்டி வந்து கட் அண்ட் ரைட்டாக போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஜானிங்க வந்து கேட்குறாங்க, நாளைக்கு உன்னோட பிறந்த நாள் எப்படிம்மா போக முடியும், மேட்ச் முக்கியமாச்சேம்மா அப்படின்னு சொல்லும்போது ரமணி பாட்டி வந்து போகவே கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா இவ, கல்யாணம் முடியிற வரைக்கும் எங்கேயுமே போகக்கூடாது, பார்த்துக்கிறோம், இதெல்லாம் சரியே வராது, இவ்வளோ போய் எதுக்காக வந்து அந்த போட்டியில் வந்து சேர்த்து விட்ட, எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.